Welcome to ASPN Academy. இது ஜிகே வீடியோ. ஜிகேல ஆல்ரெடி நம்மளோட சேனலில் 9th 6th 12th வரைக்கும் இருக்கிற பாலிட்டி லெசன்ஸ், அதுலேயும் முக்கியமான லெசன்ஸ் எல்லாம் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸோட, இதே மாதிரி ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸோட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் ப்ளஸ் அதில் இருக்க கஷ்டமான டேர்ம்ஸ் எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிற ஷார்ட்கட்டோட நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கோம். இப்போ ஆல்ரெடி பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒன்ஸ் வந்து அதை பார்த்துட்டு நீங்கள் சின்ன கிளாஸ் பாலிட்டியெல்லாம் ஓகே, ஆனால் ஹையர் கிளாஸ் போகும்போது ஒவ்வொரு லெசனும் 30-40 பக்கம் இருக்கும். அவ்வளோவையும் நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் போகும்போது கஷ்டமாக இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்காது. அதனால் நீங்கள் ஒன்ஸ் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோவை ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸில் நான் போட்டிருக்கிறதுபடி ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. கேட்டால் உங்களுக்கு எது எதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு அப்படிங்கிறது வந்து மைண்டில் செட் ஆயிரும். அப்போ அந்த லெசனை ஒரே ஒரு வாட்டி நீங்கள் புக் எடுத்துகிட்டு ஜஸ்ட் மேலோட்டமாக ரீட் பண்ணணும். ரீட் பண்ணிவிட்டு இந்த முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் ஒரு நோட்டில் எழுதிக்கிட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கும்போது புக்குக்கே போக வேண்டாம். இந்த பாயிண்ட்ஸை மட்டும் படிச்சுட்டு போனால் போதும். ஏன் புக்கு அப்புறம் படிக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், பாயிண்ட்ஸில் டைரெக்டாக பாயிண்ட்டை மட்டும் கொடுத்துருப்போம். புக்கில்னா அதுக்கு முன்னாடி பின்னாடி கதையெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அந்த கோ ரிலேட் பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்கிறணும். ஓ, எதுக்காக இவங்க வந்தாங்க, எப்படி இவங்க இது அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போனாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வாட்டி நீங்கள் புக்கை ரீட் பண்ணிக்கோங்க. அது உங்கள் மைண்டில் அப்படியே நின்றும். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப படிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் பாயிண்ட்ஸை மட்டும் பார்த்தா போதும். அப்படி படிக்கும்போது உங்களுக்கு 50 பக்கம் இருக்கிற லெசனை 5 பக்கத்தில் ஷார்ட்டாக கொடுத்துரும். அப்படி படித்தா மட்டும்தான் அதுதான் ஈஸியாகவும் ஷார்ட்டாகவும் படிக்கிறது. அதாவது ஸ்மார்ட் ஸ்டடின்னு சொல்லுவோம் இல்லையா TNPSCயில், அதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் புக்கை வச்சுக்கிட்டு எப்போ பாரு திருப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். சரியா? அதுக்காக இந்த மாதிரி மெத்தட் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி பாலிட்டிக்கு நிறைய லெசன்ஸ் கவர் பண்ணி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கிங்டம்ஸ். அதாவது நிறைய கிங்டம்ஸ் வந்து நம்ம இதில் மெயினாக இது ஹிஸ்ட்ரியில் தான் கவர் ஆகும். ஆனால் வந்து முகலாயர்கள், டெல்லி சுல்தான்கள், குப்தர்கள், தென்னிந்திய அரசுகள், இந்த மாதிரி விஜயநகர பாமினி அரசுகள், இந்த மாதிரி கிங்டம்ஸ் மட்டும் தனியாக ஒரு 5, 6, 7 பேர் இருக்கும். ஓகேவா? அதை மட்டும் தனியாக படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு கிங்டம்ல இருந்தும் ஒரு கொஸ்டின், மேக்ஸிமம் 2 கொஸ்டின் கூட வந்துட்டே தான் இருக்குது ஒவ்வொரு எக்ஸாம்லையும். ஹிஸ்ட்ரியில இது ஒரு தனி இதாகவே நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க. கிங்டம்ஸ் அப்படின்னு வரிசையாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுலேயும் முகலாயர்கள் வந்து ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். அதை தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் எப்படின்னா, நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தராக சொல்லிடுவேன். ஒவ்வொருத்தரை பற்றியும் வரிசையாக அவங்களோட லைஃப்பில் என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் கவர் ஆகுதோ அதெல்லாம் மொத்தமாக அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக படித்தாலே முகலாயர்கள் ஃபுல்லாக கவர் ஆயிரும். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இதில் நிறைய இடையில நான் சொல்லுவேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க.
ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முகலாயர்கள். முகலாயர்கள் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா, முஸ்லீம் அரசர்கள் தான் வந்து முகலாயர்கள் அப்படின்னு இருந்தாங்க அந்த காலத்துல. ஆக்சுவலா என்னன்னா, நம்ம இதுல இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவை 3ஆ பிரிக்கலாம். ஓகேவா? நம்ம இந்தியர்கள் வந்து ஆட்சி பண்ண விதத்தை வச்சு 3 வகையா எப்படி பிரிக்கலாம்னா, முற்கால இந்தியா, இடைக்கால இந்தியா, பிற்கால இந்தியா, இல்ல நவீன இந்தியா, அந்த மாதிரி பிரிக்கலாம். அதுல முற்கால இந்தியாவில தான் யார் இருந்திருப்பாங்கன்னா, அந்த குப்தர்கள், சேரர்கள், சோழர்கள் இப்படின்னு நம்ம மன்னர்கள் வந்து ஆண்ட காலம் தான் வந்து முற்காலம். ஓகேவா? பழைய கால இந்தியா. அதே இது இந்த முஸ்லீம்கள் வந்து உள்ள வந்தாங்க இல்லையா, டெல்லி சுல்தான், முகலாயர்கள், இவங்களோட பீரியட் எல்லாமே இடைக்கால இந்தியாவில் வரும். இவங்க 2 பேரும் இந்தியாவை ஆட்சி பண்ண காலம் தான் இடைக்காலம். நீங்க டெல்லி சுல்தான் ஃபுல்லா, முகலாயர் ஃபுல்லா படிச்சு முடிச்சாலே உங்களுக்கு என்ன ஆயிரும்னா, இடைக்கால இந்தியா வந்து ஃபுல்லா கவர் ஆயிரும். அடுத்தது மாடர்ன் இந்தியா. மாடர்ன் இந்தியான்றது நவீன இந்தியா. இப்போ நம்ம லேட்டஸ்டா கிட்டத்தட்ட இந்த கரெக்டாக முகலாயர் வம்சம் முடிஞ்சுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் பிரிட்டிஷோட காலம் ஆரம்பிச்சிச்சு. ஓகேவா? 1857 புரட்சியோட இந்த முகலாயர்களோட லைஃப் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷோட ஆட்சி ஃபுல்லாக நவீன இந்தியான்னு பிரிப்பாங்க. இதான் மாடர்ன் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி படிப்பீங்களா, மிடிவல் ஹிஸ்ட்ரி அதெல்லாம் வந்து இதுதான். யார் எந்தெந்த பீரியட்ல ஆட்சி பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த இடைக்கால இந்தியாவில் ஆட்சி பண்ணவங்க தான் முகலாயர்கள். ஆனால் இதுக்கு முன்னாடியே டெல்லி சுல்தான்கள் வந்திருப்பாங்க. டெல்லி சுல்தான்களோ வந்து முறியடிச்சு உள்ள வந்தவங்க தான் இந்த முகலாயர்கள். இவங்களை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு அடுத்து நம்ம டெல்லி சுல்தான்களோட ஹிஸ்டரியை பார்க்கும்போது நம்ம இதோட அப்படியே கோரிலேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ தெரிஞ்சிருச்சா முகலாயர்கள்னா யாரு? வெளியிலேருந்து வந்து நம்ம நாட்டை பிடிச்சி ஆட்சி பண்ண ஒரு குரூப் தான் வந்து முகலாயர்கள். இதுல ஃபர்ஸ்ட் உள்ள வந்தவர் யாரு அப்படின்னா பாபர். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாபர். இதுல யார் யார் வருவாங்க அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்றேன். இதுல பாபர், அதுக்கப்புறம் ஹுமாயூன், அக்பர், ஷாஜஹான், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப். இவங்க தான் வரிசையா, அதாவது யாரும் அப்படியே அவங்க அவங்க பிள்ளைங்க தான் வரிசையா. அதுக்கப்புறம் எந்த பிரேக்கும் இடையில இல்லாம கண்டினியூஸாக பசங்க பசங்க பசங்கன்னு வரும். இடையில மட்டும் ஒரே ஒரு வாட்டி சூர் வம்சத்தை சேர்ந்த செர்சா சூர் அப்படிங்கிற ஒருத்தர், இவன் வந்து முகலாய வம்சத்தையே சேர்ந்தவரே கிடையாது. செர்சா சூர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இடையில ஒரு 10 வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பார். அதை தவிர மற்ற எல்லாமே அவங்களோட பசங்க அவங்களோட பசங்க அப்படிதான் இருக்கும். ஓகேவா? இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாலே, முகலாயர்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பாக்ஷா, இதுதான் வந்து ஷார்ட்கட், பாட்ஷா.
பாட்ஷா. ஓகேவா? ஏன்னா யாருக்கு அப்புறம் யாரு அப்படிங்கிறதுல வந்து குழப்பம் வந்துடும் இல்லையா? அதுக்காக பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த பி அப்படிங்கிறது வந்து பாபர். ஓகேங்களா? இதே மாதிரியே புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதே மாதிரியே எழுதி வச்சுக்கோங்கப்பா. அடுத்து ஹச்ன்றது ஹுமாயூன், ஹுமாயூன். ஏ அப்படிங்கிறது வந்து அக்பர். ஜே வந்து ஜஹாங்கீர், ஜஹாங்கீர். எஸ் வந்து ஷாஜஹான், ஷாஜஹான். லாஸ்ட் ஏ அப்படிங்கிறது வந்து அவுரங்கசீப், அவுரங்கசீப். இந்த ஆர்டரில் அப்போ தான் உங்களுக்கு மறக்காது. பாட்ஷா. ஓகேவா? BHAJSA Badshah அப்படின்றதுல வச்சுக்கோங்க. பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப். ஏன்னா பாபர், ஹுமாயூன், அக்பர் வரைக்கும் கொஞ்சம் ஞாபகம் வந்துடும். இந்த ஷாஜஹான், ஜஹாங்கீர், அவுரங்கசீப்ல யாருக்கு அப்புறம் யாருன்றதுல குழப்பம் எப்பயுமே எல்லாருக்குமே இருக்கும். அதனால இந்த ஆர்டர்ல படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ டாபிக் குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம பார்க்க போறது வந்து பாபர். இவரோட ஃபுல் நேம் வந்து ஜாகிருதுன் முகமது பாபர் அப்படிங்கிறது தான் இவரோட இயற்பெயர். ஜாகிருதுன்னா என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்பிக்கையை காப்பவர். இப்படி ஒவ்வொருத்தர் பேருக்குமே ஒரு மீனிங் இருக்கும் இதுல. அது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஒரு 4-5 பேர், 4 பேருக்கு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால வச்சுக்கோங்க. ஜாகிருதீன் அப்படின்னா நம்பிக்கையை காப்பவர் அப்படின்னு அர்த்தம். இவர் எப்ப பிறக்கிறாருன்னா 1483ல பிப்ரவரி 14, லவ்வர்ஸ் டே சொல்றோம் இல்லையா, அந்த பிப்ரவரி 14ல தான் இவர் பிறந்திருக்காரு. ஓகேவா? அடுத்தது இவரோட பிறப்பு எப்படிப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து தாய் வழியில மங்கோலிய செங்கிஸ்கான் வம்சத்தை சேர்ந்தவராகவும், அதே இது தந்தை வழியில தைமூர் வம்சத்தை, துருக்கி தைமூர் வம்சத்தை சேர்ந்தவராகவும் இருக்காரு. பாருங்க, ரெண்டு பேருமே பயங்கரமானவங்க. செங்கிஸ்கான்டாலே அந்த காலத்துல உலகமே நடுங்கும். அதே மாதிரி தைமூர் படையெடுப்புல நம்ம இந்தியாவே அழிஞ்சிருக்கு. ரெண்டுமே இவரோட தாயும் தந்தையும் ரெண்டு பேரோட வம்சமே பயங்கரமான போர் திறமை வாழ்ந்து உலகத்தைவே கண்ட்ரோல் பண்ண ஒரு வம்சத்துல இருந்து வந்தவர் தான் பாபர். இவரோட தாத்தா யாருன்னா யூனுஸ் கான் அப்படிங்கிறவர், தாஸ்கண்டை வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தவர். அந்த வழியில வந்த 13வது வாரிசு தான் பாபர். ஓகேவா? தாய் வழியில. தந்தை வழியில தைமூர் வம்சம். அப்ப பாபருக்கு வந்து இயற்கையாவே அவர் ஜீன்லேயே வந்து போர், அந்த மாதிரி கைப்பற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஈஸியா வரும். ஏன்னா அவர் வந்து அவரோட ஜீன்ல வந்து இருக்கு அப்படின்றாங்க. சரி, இப்போ பொதுவாகவே முகலாயர்களோட ஆட்சி காலம் எங்க இருந்து எங்க வரைக்கும் தொடங்குது அப்படின்னா, 1526ல ஆரம்பிச்சு 1707ல முடியுது. இது ஃபுல்லாவே முகலாயர் காலம் தான். இந்த கடைசியில தான் அவுரங்கசீப் இருந்திருப்பாரு. இது வரைக்கும் 1907ஓட இந்த முகலாயர்களோட ஆட்சி, அதாவது அவுரங்கசீப்போட ஆட்சி முடியுது. இதுக்கப்புறமும் முகலாயர்கள் இருந்தாங்க. இருந்து 1857 வரைக்கும் பகதூர் ஷா வரைக்கும் இருந்திருப்பாங்க. அதையும் நான் கடைசியில உங்களுக்கு சொல்றேன். ஆனா இவங்கெல்லாம் வந்து பெருசா இவங்க அளவுக்கு பேர் வாங்கல. ஓகேவா? அவ்வளோ அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு பாயிண்ட்ஸ் தான் வந்து ஞாபகம் வைக்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். சரி, இப்ப பாபரோட ஆட்சி காலம்னு எடுத்துக்குவோம். 1526ல ஆரம்பிச்சு 30ல பாருங்க, வெறும் 4 வருஷம் தான். 4 வருஷம் தான் வந்து இவரு மொத்தமே அரசரா இருந்தாரான்னா அப்படி இல்லை. இந்தியாவுல அரசாட்சி பண்ணது வந்து பாபர் 4 வருஷம், 26 to 1530 வரைக்கும். இவர் வந்து பாரசீக மொழியில சிறந்தவர். எந்த மொழியில வல்லவர்னா பாரசீக மொழியில வல்லவர். இவர் எங்க பிறக்கிறாரு? உஸ்பெகிஸ்தான்ல பிறக்கிறாரு. இவரோட தந்தை உமர் ஷேக் மிஸ்ரா. இதுதான் இவரோட அப்பாவோட பேரு. தந்தை உமர் ஷேக் மிஸ்ரா. இவர் வந்து சாமர்கண்ட் அப்படிங்கிற சொத்தை தன்னோட வாரிசான பாபருக்கு கொடுத்தார். சாமர்கண்ட் அப்படிங்கிற அவரோட பகுதியை பாபருக்கு கொடுத்து நீ ஆட்சி பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இப்ப தந்தை வந்து கொஞ்சம் வயசுல இறந்து போயிடுவார். ஓகேவா? இந்த முகலாய வம்சத்திலேயே வச்சு கம்மியான வயசுல அரியணை ஏறினது பாபரும் ரெண்டாவது அக்பரும் தான் இருப்பாங்க. அதுல பாபர் வந்து இன்னும் ரொம்ப சின்ன வயசு, வெறும் 11 வயசுலயே வந்து தந்தையை இழந்துடுறாரு. ஓகேவா? 12வது வயசுல இவர் வந்து ஆட்சிக்கு வருவாரு. அதாவது ஒரு சில புக்ல 11 வயதுன்னு கொடுத்துருப்பாங்க, ஒரு சில புக்ல 12ன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க ஆப்ஷன்ல இருக்கிறத வச்சு நீங்க கெஸ் பண்ணிக்கோங்க. நீங்க எழுதும் போதே பிராக்கெட்ல 12ஐயும் போட்டு வச்சுக்கோங்க. 11 வயசுலயே வர்றாரு ஆட்சிக்கு. இவர் தந்தை ஆண்ட பர்கானா அப்படிங்கிற பகுதியில தான் முதல் முதல்ல இவரோட ஆட்சியை தொடங்குறார். இவர் ஸ்டார்டிங்ல ரொம்ப சின்ன பையனால என்ன ஆயிரும்னா, மத்திய பிரதேசத்திலையும் சரி, அவர் ஆட்சி பண்ணிட்டு இருந்த எல்லா இடத்துலையுமே இவர் தோல்வியை தான் தழுவார். ஏன்னா சின்ன பையன், இவருக்கு எதுவுமே ஐடியாவே இருக்காது. அதாவது இங்க பாருங்க, இப்போ மத்திய ஆசியாவின் சிறந்த மன்னர்கள், மத்திய ஆசியாவிலேருந்து வந்தவங்க தான் இவர் பாபரேவும். அங்க ஆல்ரெடி சிறந்த மன்னர்களா இருந்தவங்க யார் யாரு அப்படின்னா, உஸ்பெக்குகள், துருக்கியை ஆண்ட உஸ்பெக்குகள், ஈரான்ல இருந்த சபாவிக்குகள், துருக்கியில இருந்த இன்னொரு சன்னி பிரிவை சேர்ந்த உதுமானியர்கள். இவங்க எல்லாமே பெரிய பெரிய மன்னர்கள். இவங்க கூடயெல்லாம் போர் தொடுத்து வந்து பாபர் தோல்வி அடைஞ்சிடுறாரு. பாருங்க, தோல்வி. பாபர் வந்து ஸ்டார்டிங்ல எல்லாமே தோல்வி அடைஞ்சிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் தான் 1524ல இருந்து தான் அவரோட வெற்றி ஆரம்பிக்குது. ஆப்கானிஸ்தானை சேர்ந்த போரா, கஜினி, காபூல், லாகூர் எல்லாத்தையும் வரிசையா ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு. ஏன்னா கொஞ்சம் ஒரு அதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிருதுன்னா, அவருக்கு வந்து நல்ல ஜெயிக்கிற திறமை வந்துருது. நிறைய விஷயங்கள்ல வந்து ஜெயிக்கிறாரு. இவரோட பேர் வந்து எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிக்குது. பாபரா, ஐயோ ரொம்ப மோசமானவரே, போர்ல வந்து எப்பனாலும் அவர் தான் ஜெயிப்பாருன்ற எண்ணம் வந்துருது. இந்த செய்தி வந்து உலகம் முழுக்க பரவுது. அப்போ இந்தியாவில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த டெல்லி சுல்தான் இந்தியாவில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டெல்லி சுல்தானோட கடைசி மன்னரா இப்ராஹிம் லோடி இருக்காரு. இப்ராஹிம் லோடி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் என்ன நடக்குது அப்படின்னா, இங்க பாருங்க, தோற்றுவித்தார் இந்தியாவில். இந்த இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சிட்டு தான் பாபர் வந்து உள்ள வந்து முகலாயர் ஆட்சியை மொத மொத தொடங்கி வைக்கிறாரு. எப்படி திடீர்னு மத்திய ஆசியாவில இருந்தவர் இங்க வந்து இந்தியாவுல ஆட்சி பண்ணிட்டு இருக்க லோடி கூட சண்டை போட வந்தாரு அப்படின்னா, இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இந்த இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சிட்டு எங்களை ராஜாவாக்குங்க அப்படின்னு சொல்லி 2 பேரு பாபரை லெட்டர் போட்டு வர வச்சாங்க. ஓகேவா? எங்கேயோ போறதை எடுத்து நம்ம இது பிரச்சனைக்குள்ள விட்டா மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, தேவையே இல்லாம இந்த இப்ராஹிம் லோடியை எதுக்க முடியாம யார் யாரு அப்படின்னா, தௌலத் கான் லோடியும் ஆலம் கான் அப்படிங்கிற ஒருத்தரும். இந்த ஆலம் கான்ன்றது வந்து லோடியோட மாமனாரே தான் அப்படின்னு சொல்றாங்க. பட் தெரியல. இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த இப்ராஹிம் லோடிய வந்து தோற்கடிச்சு டெல்லியை கைப்பற்றி எங்க கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாபர் கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. பாபரை வர வைக்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு தேவையானது எவ்வளவு வேணுமோ, ஏன்னா இங்கதான் செல்வம் நிறைஞ்சு கிடக்கே, உங்களுக்கு தேவையான பண உதவியோ இல்லை மற்ற எல்லாமே நாங்க கொடுக்குறோம் அதுக்கு பதிலா அப்படின்னு சொல்லி பாபரை வர வைக்கிறாங்க. பாபருக்கு வந்து இங்க வந்து போர் தொடுக்கணும், இந்தியாவை கைப்பற்றணுன்ற எண்ணமே கிடையாது. இவங்க போட்டது லெட்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் இவருக்கு இந்தியாவை பத்தியே தெரிய வருது. ஓ, இந்தியாவில் இவ்வளோ செல்வ செழிப்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு இவர் ஒத்துக்கிறாரு. அதுக்கு இந்தியாவுக்கும் வர்றாரு. ஆனா என்ன ஆகும் அப்படின்னா, வர்ற வழியிலேயே, ஓகேவா, ஏன்னா பாபர் இவ்வளோ மோசமானவர்னு இவங்களுக்கு தெரியாது. வர்ற வழியிலேயே பாபர் என்ன பண்ணுவாருன்னா, காபூல்ல வச்சு ஆலம் கானையும் திலவர் கான் 2 பேரையுமே தோற்கடிச்சிருவார்.
ஓகேவா? 2 பேரையுமே தோற்கடிச்சு கொன்னுட்டாரா என்ன அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணல. 2 பேரையும் தோற்கடிச்சுட்டு இவரு நாட்டுக்குள்ள வந்துருவாரு. இவர் எதுக்கு நம்ம இன்னொரு ஆளுக்கு ஆட்சியை பிடிச்சி குடிக்கணும்? ஏன்னா லோடியவே அட்டாக் பண்ற திறமை இவங்க 2 பேருக்கும் கிடையாது. அப்போ லோடியவே நம்ம ஜெயிக்க முடியும்னும் போது இவங்க 2 பேரும் ரொம்ப கம்மி தானே பாபருக்கு. அப்ப இவங்களவே ஓரங்கட்டிட்டு என்ன பண்ணிடுவாருன்னா, ஃபர்ஸ்ட் முதலாம் பானிபட்னு ஒரு இடம் இருக்கு நார்த் இந்தியாவில். அந்த பானிபட்ல வச்சு முதல் முதல்ல நடந்த போர் தான். அதனால முதலாம் பானிபட் போர் 1526 ஏப்ரல் 22 யாராருக்கும் இடையிலனா இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் இடையில நடந்த போர் தான் இந்த முதலாம் பானிபட் போர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. முதலாம் பானிபட் போருக்கு ஒரு ஈஸியான ஷார்ட்கட் சொல்றேன். இதை 1526 இப்படி பிரிச்சுக்கோங்க. சுதந்திர தினம் எப்போ? ஆகஸ்ட் 15. குடியரசு தினம் ஜனவரி 26. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு 1526 முதலாம் பானிபட் போர் கிடைச்சிரும். சரியா? இது ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது முதலாம் பானிபட் போர் நடந்த வருஷம் ஏப்ரல் 21. யார் யாருக்கு இடையில நடந்துச்சுன்னா இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும். இந்த இப்ராஹிம் லோடியாரு டெல்லி சுல்தான்கள்ல இருந்த கடைசி மன்னர். இப்போ இந்த இப்ராஹிம் லோடி கிட்ட 1,50,000 பேர் இருந்தாங்க. ஆனா பாபர் கிட்ட வெறும் 30,000 பேர் தான் இருந்தாங்க படையர். ஆனா யாரு ஜெயிச்சானா பாபர் தான் ஜெயிச்சாரு. இப்ராஹிம் லோடி தோத்துட்டார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுதான் மெயின், பீரங்கி படை, ஆர்டிலரின்னு சொல்லுவாங்க. பீரங்கி படை வச்சிருந்தாரு பாபரு. அது மாதிரி வெடி மருந்துகளை பயன்படுத்துற திறமையை அந்த இதை வந்து பழக்கம் வந்து பாபருக்கு இருந்துச்சு. வெடி மருந்துகளை உபயோகப்படுத்துற அந்த கையாளும் திறமை இருந்துச்சு. அதனால இதெல்லாம் பயன்படுத்தி இவங்களை விட 5 மடங்கு அதிகமா இருந்த படையை அவர் ஜெயிச்சிட்டார். இப்ராஹிம் லோடி அவங்களோட படையை மேல இருக்க நம்பிக்கையில தான் போய் போர் தொடுத்தாங்க. ஆனா அவங்ககிட்ட இருந்த, எப்படி நம்ம நாட்டுல இந்தியாவுல இவ்வளோ பேர் இருந்தோம், ஓகேவா? எத்தனையோ அப்பெல்லாம் 30-40 கோடி பேர் மக்கள் இருந்தோம். அது அளவான பிரிட்டிஷ் வந்து நம்மளை வந்து கைப்பற்றி நம்மளை வந்து டாமினேட் பண்ணி இங்கே ஆட்சி பண்ணதுக்கு காரணமும் இதே ஆயுதங்கள் தான். நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு நவீன ஆயுதங்கள் இல்லாததுனால தான் நம்ம அடிமைப்பட்டு கிடந்தோம். அதே மாதிரி தான் இந்த பாபர் வந்து பீரங்கி படையையும் பாருங்க, அந்த ஆர்டிலரினா என்னன்னா இந்த மூவபிளா இருக்கும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த பீரங்கி படை நகர்ந்துகிட்டே இருக்கும். இது முத முதல்ல சைனாவில தான் யூஸ் பண்ணாங்க. ஓகேவா? சைனாவில இருந்து வெடி மருந்துகளை கொண்டு வந்து இந்த பீரங்கி படைகளுக்கு யூஸ் பண்ணி இதை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஓகேவா? பாபரோட முக்கியமான ஒரு இதாக இருந்தது வந்து பீரங்கி படை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, போருக்கு முன்னாடியே, இந்த முதலாம் பானிபட் போர் பண்றதுக்கு முன்னாடியே லாகூர்ல வச்சு தௌலத் கான, ஆலம் கான் திலவர் கானா ஆல்ரெடி காபூல்ல வச்சு கொன்னுட்டாரு. இந்த திலவார் கான் யாரு அப்படின்னா தௌலத் கான் லோடியோட பையன். தௌலத் கான் லோடியோட பையன் தான் திலவர் கான்.
மகன். அவரையும் ஆலம் கானையும் கொன்னுடுறாரு. மிச்சம் இருந்தவர் யாரு? தௌலத் கான் மட்டும்தான். அவரையும் லாகூர்ல வச்சு தௌலத் கான் வந்து பாபர் வந்து கொன்னுடுறாரு. இவங்க எல்லாரையும் கொன்னுட்டு தான் அவர் ஆட்சியவே பிடிக்கிறார். சரி, இப்போ 1526 முதலாம் பானிபட் போர்ல தான் பாபர் வந்து உள்ள காலை வச்சு ஆட்சியை ஆரம்பிக்கிறாரு. ஆனா இவர் இருந்தது மொத்தம் 4 வருஷம் தான். அந்த 4 வருஷத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத தான் இங்க கொடுத்துருக்காங்க. 4 வருஷமே தொடர்ந்து போர் தான் அவர் இருந்த 4 வருஷமும். 1526ல முதல் பானிபட் போர், 27ல கான்வா போர், 28 சந்தேரி போர், 29 காக்ரா போர், 30ல இறந்து போயிடுவார். ஓகேவா? இது ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸ் பா இது எல்லாமே. இதுல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கும் பாபர்னாலே. பாருங்க, முதலாம் பானிபட் போர் யாரு கூட போடுறாரு? இப்ராஹிம் லோடியோட. ஒவ்வொரு போரும் யாரு கூடன்றது ரொம்ப முக்கியம்ப்பா. முதலாம் பானிபட் போர் இப்ராஹிம் லோடியோட நம்மளுக்கு தெரியும். அடுத்த வருஷம் இரண்டாம் கான்வா போர் வந்து யாரு கூடனா ராணா சங்கா அப்படிங்கிற ஒரு மன்னர் கூட. கான்வா ராணா சங்கா. 1528 சந்தேரி போர். சந்தேரி போர் யாரு கூடனா மேதினி ராய். மேதினி ராய். 1529ல கடைசியா காக்ரா போர். இது யாரு கூடனா முகமது லோடி. இந்த முகமது லோடி யாருன்னா இப்ராஹிம் லோடியோட சகோதரர். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சண்டை போட்டார் இல்லையா முதலாம் பானிபட் போர், அந்த இப்ராஹிம் லோடியோட சகோதரர் என்ன பண்றாருன்னா இவர் கூட வந்து கடைசி போர்ல சண்டை போடுறாரு. ஆனா எல்லா போர்லயுமே ஜெயிச்சது வந்து பாபர் தான். அதை தெரிஞ்சுக்கோங்க. சரியா? 4 போர்லயுமே தொடர்ந்து வெற்றி தான். இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, முகா சஹா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முகா சஹா ஷார்ட்கட்டு. முகானா முதல் பானிபட் போர், கான்வா போர். சஹானா சந்தேரி போர், காக்ரா போர். ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெட்டர்லாம் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன்ல, முகா சகா, இதான் வந்து ஷார்ட்கட். அதே மாதிரி ஒவ்வொன்றும் யாரு கூட இவர் போட்டாரு அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் போர் பாருங்க, முதலாம் பானிபட் போர் இப்ராஹிம் லோடி நம்மளுக்கு தெரியும். ரெண்டாவது கான்வா போர் ராணா சங்கா. அந்த ராணானா நம்ம பாகுபலி படத்தோட வில்லன் பேர் ராணா தானே. ராணா அவருக்கு கண்ணுல பாத்தீங்களா ஒரு இப்படி கிழிச்சு ஒரு தழும்பு இருக்கிற மாதிரி தான் அதுல வேவும் பிக்சரைசேஷன் பண்ணியிருப்பாங்க படத்துல. கான் அதாவது கண், கண்ணு, ராணாவோட கண்ணுல போர்ல வந்து இப்படி தழும்பு விழுந்துரும். ஓகேவா? ராணா கண்ணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சந்தேரி போர். சந்தேரினா மேதினி, மேதினி ராய். மேதினினா மேதி அப்படின்னா எருமைன்னு நம்ம படிச்சிருப்போம்.
ஓகேவா? தமிழ்ல மேதி அப்படின்னா எருமை. ஒரு எருமை வந்து சந்துல நிக்குது அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. எருமை சந்துல நிக்குது, மேதினிராய், சந்தேரி மேதினிராய். கடைசி போர் வந்து நமக்கு தெரியும். இதே இப்ராஹிம் லோடியோட தம்பி முகமது லோடி. இந்த ரெண்டு தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். கான்வா போர் ராணா சங்காவோட, ராணா கண்ணில் போர்ல தழும்பு. சந்தேரி போய் சந்துல வந்து எருமை நிக்குது. ஓகேவா? சும்மா எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், உங்களுக்கு எப்படி ஞாபகம் வைக்கணுமோ வச்சுக்கோங்க. அடுத்தது 1530 பாபர் இறந்து போயிடுறாரு. பாபரோட இறப்பு 1530. இப்போ பாபருக்கு வந்து ஒரு சுயசரிதை நூல் இருக்கு. இது ரொம்ப முக்கியமான நூல். பாபரோட சுயசரிதைக்கு என்ன பேரு அப்படின்னா துசிக் இ பாபரி அப்படின்னு சொல்லுவாங்க. துசிக் இ பாபரி அதான் பாபரோட சுயசரிதை. அவரோட பேர் வர்றதுனால நீங்க ஈஸியா அது யாரோட நூல்ன்றது கண்டுபிடிச்சிடலாம். துசிக் இ பாபரி அப்படின்னா சுயசரிதை. அதுக்கு தமிழ்ல என்ன மீனிங்னா பாபரின் நினைவுகள் அப்படின்னு சொல்லலாம். பாபர் நாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான பேர் எப்படி நம்ம திருக்குறளுக்கு உலக பொதுமறைன்னு வச்சிருக்கோமோ அதே மாதிரி பாபரோட சுயசரிதை நூலை உலக செவ்வியல் இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. உலக செவ்வியல் இலக்கியம் என அழைக்கப்படும் சுயசரிதை யாருடையது அப்படின்னு கேட்பாங்க. பாபரோடது. ஏன்னா ஜஹாங்கீருக்கு இப்படி எல்லாருக்குமே சுயசரிதை இருக்கும்பா. ஆனா உலக செவ்வியல் இலக்கியம்னு அழைக்கப்படுறது பாபரோடது தான். ஏன்னா அவர் உலகம் முழுக்க ஆட்சி பண்ண ஒவ்வொன்னையும் பத்தி அதுல இருக்கு இல்லையா, அதுக்காக. இவரோட இந்த சுயசரிதை நூல்ல ரெண்டு விஷயம் இந்தியாவை பத்தி மென்ஷன் பண்ணியிருப்பாரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்ன அப்படின்னா, இந்தியா அப்படிங்கிறது அவரோட பார்வையில தங்கம், வெள்ளி, இயற்கை வளம் நிறைந்த ஒரு நாடு. அடுத்தது அதிக உழைப்பாளர்கள் உள்ள நாடு, உழைப்பாளிகள் இங்க அதிகமா இருக்காங்க அப்படின்றதையும், தங்கம், வெள்ளி, இயற்கை வளம் அதிகமா நிறைந்த நாடு அப்படிங்கிறதையும் பாபரோட சுயசரிதையில அவரே சொல்லியிருக்காரு. அடுத்தது சாமர்கண்ட் அப்படிங்கிற இடத்துல இப்போ வந்து அது உஸ்பெகிஸ்தான்ல இருக்கு. அங்கதான் வந்து இவர் முத முதல்ல பிறந்தது, இவர் ஆட்சி பண்ணது எல்லாமே. அடுத்தது பீரங்கி படையை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அப்படி கேட்டா அது வந்து பாபர் தான். முத முதல்ல இந்தியாவில் பீரங்கி படையை தொடங்கி வைத்தது யார் அப்படின்னு கேட்டா பாபர். அடுத்தது இந்த காக்ரா போர் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா, அந்த காக்ரான்றது என்ன அப்படின்னா கங்கை நதியோட துணை நதி தான் காக்ரா. ஓகேவா? இவ்வளோதான்ப்பா பாபரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆக்சுவலாக இந்த லெசன் வந்து பெரிய லெசன். நான் வந்து ஒவ்வொரு பார்ட்டையும் பாபருக்கு ஒரு வீடியோ, ஹுமாயூனுக்கு ஒரு வீடியோ, ஷாஜஹானுக்கு ஒரு வீடியோ, இந்த மாதிரி நான் போடலான்ற ஐடியாவில் இருக்கேன். இப்போ பாபருக்கு முடிஞ்சிருச்சு இல்லையா? இது வந்து இன்ட்ரடக்ஷனு எல்லாம் கொடுத்ததுனால இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஹுமாயூன் ஒவ்வொன்றுக்கும் வர்றது வந்து ஒரு 10 to 15 minutes இவ்வளோதான் இருக்கும் ஒவ்வொரு வீடியோவும். சரியா? நீங்கள் வரிசையாக ஒவ்வொன்றா முடிஞ்ச உடனே அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லி வரிசையாக நீங்கள் எடுத்து எழுதிக்கோங்க.
இப்போ இதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? பாபர் அப்படிங்கிற ஒருத்தர் மத்திய ஆசியாவில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தவர். அவர் வந்து மங்கோலிய வம்சத்துலேயும் தைமூர் வம்சத்திலிருந்து வந்தவர். இவரோட ஆட்சி காலம் இந்தியாவில் 1526லேருந்து 30 வரைக்கும். பாரசீக மொழியில் வல்லவர். அப்பா வந்து உமர் ஷேக் மிஸ்ரா. 11 வயதிலே அவர் இறந்து போயிடுறதுனால இவர் ஆட்சிக்கு வராரு. முத முதல்ல பர்கானா பகுதியில் தான் ஆட்சி ஆரம்பிக்கிறாரு. ஸ்டார்டிங்கில் எல்லாத்துலேயும் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்தில் 24லேருந்து இவருக்கு எல்லாமே வெற்றி தான். இவரோட பேரும் புகழை வந்து கேள்விப்பட்டு டெல்லியில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த இப்ராஹிம் லோடியோட சுற்றி இருந்த தௌலத் கான் லோடியும் ஆலம் கான், திலவார் கான் இவங்க எல்லாம் சேர்ந்து பாபரை வந்து லெட்ரு போட்டு வர வைக்கிறாங்க. இங்கே வந்து நாட்டை பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி வர்ற வழியில் காபூலில் வச்சே ஆலம் கானையும் திலவார் கானையும் கொன்னுடுறாரு. அடுத்து போருக்கு முன்னாடியே லாகூரில் வச்சு தௌலத் கானையும் கொன்னுடுறாரு. கொன்னுட்டு போரை இவர் பண்ணுறாரு. 1526ல் முதலாம் பானிபட் போர் நடக்குது. ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இண்டிபெண்டன்ஸ் டேவும் ரிபப்ளிக் டேவையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ராஹிம் லோடி 1.5 லட்சம் போர் வீரர்களை வச்சிருந்தாலும் பாபர் வெறும் 30,000 படை வீரர்களை வச்சு ஜெயிச்சிடுறாரு. அதுக்கு மெயினான காரணம் பீரங்கி படை. இதுக்கு வெடிமருந்துகள் அவர் எங்கேருந்து வாங்கி அந்த பீரங்கியை இயக்குனார்னா சைனாவிலேருந்து. ஓகேவா? அதுக்கு முன்னாடி வெடிமருந்துகளை வந்து பயன்படுத்தினது சைனாஸில் தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தொடர்ந்து 4 வருஷமும் 4 போர் தான். 26ல் முதல் பானிபட் போர், 27ல் கான்வா போர், 28ல் சந்தேரி போர், 29ல் காக்ரா போர். ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர். ஃபர்ஸ்ட் போர் வந்து இப்ராஹிம் லோடி கூடயும், கடைசி போர் அவரோட தம்பி முகமது லோடி கூடயும். இடையில இருக்க 2 போர் வந்து கான்வா ராணா சங்கா கூட, ராணாவோட கண்ணுல தழும்பு. சந்தேரி போர் மேதினி ராய் கூட, மேதினி சந்துல எருமை நிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பாபர் வந்து 30ல் இறந்து போயிடுறாரு. இவர் வந்து எப்படி இறந்தாரு அப்படிங்கிற விஷயம்லாம் நம்மளுக்கு கொடுக்கல. ஓகேவா? இயற்கையான இறப்பு தான். பட் உடம்பு சரியில்லாம போய் அப்படி இறந்துருப்பார். அது ரீசன் கொடுக்கல. அப்புறம் பாபரோட சுயசரிதைக்கு பேர் தான் துசுக்கி பாபரி. பாபரின் நினைவுன்னு சொல்லலாம், பாபர் நாமான்னு சொல்லலாம். இது உலக செவ்வியல் இலக்கியமாக வந்து கொண்டாடப்படுது. இதில் இந்தியாவை பற்றி 2 விஷயம் சொல்லியிருப்பார். தங்கம் வெள்ளி இயற்கை வளம் நிறைந்த நாடு, அதிக உழைப்பாளர்கள் உள்ள நாடு. அப்புறம் பீரங்கி படையை தொடங்கி வைத்தவர் வந்து இந்தியாவில் பாபர் தான். இந்த காக்ரா நதி அப்படிங்கிறது வந்து கங்கை நதியோட துணை நதி. இவ்வளோதான்ப்பா நீங்கள் இதில் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் புக்கில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும், அவ்வளோ தேவையில்லை. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2லேருந்து 3 கொஷின்ஸ் இதுலேருந்து வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகே, திரும்ப அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் thank you, bye.